Good morning. என் பேர் சுமதி சேகர், அரியலூர். இந்த வெஸ்டேஜ் நிறுவனத்தில் டைமண்ட் டைரக்டர் முடிச்சிருக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு இலை வியாபாரம் பண்ணிட்டு தான் இருந்தோம். இந்த வாய்ப்பு கொடுத்த எங்கள் அக்காவுக்கும் என் மணிகண்டன் பையனுக்கும் இந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதோட என்னோட அப்ளைன், ஆல் அப்ளைன் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட டவுன்லைன் அத்தனை பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதோட என்னை வழி நடத்தி இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வந்திருக்கோம் என் குரு, என் மென்டார் ஏவிஎல் சித்தீஸ்வரன் சாருக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் வந்து இதெல்லாம் என்னன்னு தெரியாது. வழி நடத்தி இவ்வளோ தூரம் இந்த ஸ்டேஜ் ஏறதுக்கு காரணம் என்னோட தலைவர் தான். இவ்வளவுக்கும் காரணம் அவருக்கு தான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா வழி நடத்த ஆள் இருந்தால் தான் இது வர முடியும். வழி நடத்துறது அவர் தான். இது மாதிரி என் டவுன் அணியும் ஜெயிக்க வச்சு அடுத்தது 1 லட்சம் இன்கம்மோட அவங்கள ஜெயிக்க வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் ஏறி எனக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுட்டு எங்கள் அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் தான் நான் இதெல்லாம் இந்த வெஸ்டேஜ் நிறுவனம் கிடச்சிருக்கு. அதோட நம்ம ஆர்எஸ்எஸ் வின்னர்ஸ் அகாடமிக்கு ஒரு நன்றி, சார் மோகன் சிங் பரத் சாருக்கு ஒரு நன்றி. இவ்வளோ சப்போர்ட்டிங் நான் வந்திருக்கிறேன். Thank you, wish you well. இந்த வாய்ப்பு தான் உங்களுக்கு இருக்குது. Thank you.